ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று, தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. அலக்ஷயந்தஸ்தம் அதீவ விஹ்வலா விசுக்ருஷுர்தேவகணா சகானுகாக அநாயகா சத்ருபலேன நிர்ஜிதா வணிக்பதா பின்னா நவோ யதார்ணவே. Word by word meaning. அலக்ஷயந்த காண முடியாததால், தம் இந்திரனை, அதீவ கடுமையான, விஹ்வலா குழப்பமடைந்து, விசுக்ருசு புலம்ப ஆரம்பித்தனர், தேவகணா எல்லா தேவர்களும், சக அனுகா அவர் அவர்களது ஆட்களுடன், அநாயகா தலைவன் இல்லாமல், அநாயகா தலைவன் இல்லாமல், சத்ருபலேன அவர்களுடைய எதிரிகளின் உயர்ந்த பலத்தால், நிர்ஜிதா கொடுமையாக துன்புறுத்தப்பட்டு, வணிக்பதா வணிகர்கள், பின்னனவ உடைந்து போன அவர்களது கப்பல், யதா அர்ணவே கடலுக்கு நடுவே உள்ளதைப் போல. டிரான்ஸ்லேஷன். தேவர்கள் எதிரிகளால் கொடுமையாக துன்புறுத்தப்பட்டதாலும் போர்க்களத்தில் இந்திரனை காண முடியாததாலும் மிகவும் கவலைக்கு உள்ளானார்கள். தலைவன் இல்லாததால் கடல் நடுவே உடைந்து போன கப்பலில் உள்ள வணிகர்களைப் போல அவர்கள் புலம்ப ஆரம்பித்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த கூற்றிலிருந்து உயர் கிரகங்களில் கப்பலோட்டுதல் இருப்பதாகவும் அங்குள்ள வணிகர்கள் தங்களது உத்தியோக கடமையாக கடற்பிரயாணம் செய்வதில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. சில சமயங்களில் இந்த உலகில் உள்ளது போலவே அந்த வணிகர்கள் கடல் நடுவில் கப்பல் விபத்தை எதிர்நோக்குகின்றனர். உயர் கிரக அமைப்பிலும் இத்தகைய விபத்துக்கள் அவ்வப்போது நிகழ்வதாக காணப்படுகிறது. பகவானின் படைப்பிலுள்ள உயர் கிரக அமைப்பு நிச்சயமாக ஜீவராசிகள் இல்லாததோ அல்லது காலியானதோ அல்ல. பூமியைப் போலவே ஒவ்வொரு கிரகமும் ஜீவராசிகளால் நிரப்பப்பட்டுள்ளது என்பதை ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து நாம் அறிகிறோம். மற்ற கிரக அமைப்புகளில் ஜீவராசிகள் இல்லை என்று நம்புவதற்கு எந்த காரணமும் இல்லை.
பதம் இருபத்தி ஆறு. ததஸ் துராஷாட் இஷு பத்த பஞ்சராத் வினிர்கதக சாஸ்வரத த்வஜா அக்ரணி பபௌ திசக கம் பிருதிவீம் ச ரோசயன் ஸ்வதேஜசா சூர்ய இவ க்ஷபா அத்யயே. Word by word meaning. தத அதன் பிறகு, துராஷாட் இந்திரனின் மற்றொரு பெயர், இஷுபத்த பஞ்சராத் அம்பு பின்னல் எனும் கூண்டுக்குள்ளிருந்து, வினிர்கத விடுவித்து கொண்டு, ச உடன், அஸ்வ குதிரைகள், ரத ரதம், துவஜ கொடி, அக்ரணி மற்றும் சாரதி, பபௌ ஆனார், திச எல்லா திசைகளையும், கம் ஆகாயத்தையும், பிருதிவி பூமி, ச மேலும், ரோச்சயன் எல்லா இடங்களிலும் இன்பமூட்டுபவராக, ஸ்வ தேஜசா அவரது சுய பிரகாசத்தால், சூரிய சூரியன், இவ போல, க்ஷபாத்யயே இரவின் முடிவில். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அம்புகளாலான கூண்டிலிருந்து இந்திரன் தம்மை விடுவித்து கொண்டார். இவ்வாறாக அவர் தமது ரதம், கொடி, குதிரைகள் மற்றும் சாரதி ஆகியவற்றுடன் தோன்றி ஆகாயத்தையும் அனைத்து திசைகளையும் பூமியையும் சந்தோஷப்படுத்தினார். உதய சூரியன் போல அவர் பிரகாசமாக ஒளி வீசினார். எல்லோருடைய பார்வையிலும் இந்திரன் பிரகாசமாகவும் அழகாகவும் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று, தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.